அனைவருக்கும் வணக்கம். கவிஞாயிறு நிகழ்ச்சியில் வாரம் ஒரு கவிஞர். கலைஞரின் ஒரு தாயின் தாலாட்டு கவிதை வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் கவிதாயினி அமிழ்தினி அவர்கள். வாருங்கள், கேட்டு மகிழுங்கள். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் மு கருணாநிதி அவர்கள். நான் உங்கள் அமிழ்தினி. தலைப்பு: ஒரு தாயின் தாலாட்டு. பகை வெல்லச் சென்றிருக்கும் கணவனது பனை வயிறு நெஞ்சத்தின் வீரத்தை நினைத்தவாறு பகல் முழுவதும் குடும்பத்தின் பணி முடித்து சற்று நேரம் படுத்துறக்கம் கொள்வதற்கு செல்லும் முன்னர் பாசமுடன் மகனை கூவி அழைத்து, கண்ணா பாலமுதம் இதோ பருகிடவாடா என்பேன். வரமாட்டேன் போ என்று நிலாவெள்ளி ஒளியினிலே வட்டமிட்டு விளையாட ஓடிடுவான் எதிர் வீட்டு பிள்ளையுடன். வந்துவிடும் எனக்கு கோபம். கோல் ஒன்றை எடுத்தோங்கி வரமாட்டேன் என்றா சொன்னாய், தோ வந்துவிட்டேன் என துரத்திடுவேன். அடிக்க மாட்டேன். ஆனாலும் என் தூய மகன் அஞ்சி நொடுங்கி பதுங்கிடுவான். கோலுக்கே இந்த பயம் கொள்கின்ற பிள்ளாய், நீ நாளை வேலுக்கு போர் முனையில் என்ன பதில் சொல்வாய் என்பேன். இழுத்து வந்து செல்லமாய் கன்னம் கிள்ளி பழுத்திருக்கும் கோவை கனியாம் அவன் இதழில் தேன் கலந்த பாலின் கிண்ணம் மெல்ல கவிழ்த்து தெம்பாக இருப்பதற்கு முழுவதையும் அருந்து என்பேன். அழகு தமிழ் மழலை செல்வன் அதனை மறுக்காமல் அச்சத்தின் காரணமாய் அனைத்தையும் பருகிடுவான். பிறை போலே இருந்த பிள்ளை முழு நிறமாக உருவெடுத்து குறையில்லா தோற்றமுடன் குன்றம் போல் வளர்ந்து விட்டான். தாலாட்ட பிள்ளையொன்றை தந்துவிட்டு போராட்ட களம் சென்ற என்னவரோ தமிழ் மண்ணின் பண்பாட்டுக்கேற்றவாறு தடமார்பில் வேல் தாங்கி நடுக்கல்லாய் நின்று விட்டார். நானும் மனதை கல்லாக்கிக் கொண்டு வானத்திர புவி வாழ்கின்ற மானத்தை ஊருமின்றி காப்பதற்கு உறுதி பூண்டு உயர் வீர குடிமகனாய் பிள்ளைதனை வளர்த்தேன். கட்டி அணைத்து கிள்ளி என் கணவனது நெஞ்சத்தை வெட்டி பிளந்து வீழ்த்திய பகைப்புலத்தை எட்டி உதைத்த துரத்தி ஏற்றிடுக வெற்றி கொடி என்றும், எதிரிகளின் கோட்டையிலே நம் முரசு முழங்கிடும் என்றும் உச்சி மோர்ந்து திலகமிட்டு குடுமிதனை கோதிவிட்டு உடைவாளை கையில் தென் தந்து சென்று வா மகனே என அனுப்பி வைத்தேன். அவனோ கொடுவாளால் கிணறுகளை கொன்று போட்டு குன்றுகளை பந்தாடுதல் போல் அவர்களை உருட்டி விட்டான். படுகளத்தில் விளையாடி வினை முடிக்கின்றான் என்றும் நெடுமரம் போல் பகைப்படை வீழ்கின்றதென்றும் அடுக்கடுக்காய் தித்திப்பு செய்திகள் வந்திடவே அடக்க ஒண்ணா ஆவலுடன் அதுக்கான களம் புகுந்தேன். ஐயத்திற்கு இடமே இல்லை, வெற்றி நமக்கேதான். ஆனால் ஒன்று, அங்கே என் மகனைத்தான் காணவில்லை. குருதி மணம் கமழும் போர்க்களத்தில் குருத மலர் மொட்டுக்களாய் முளைக்கும் தலைகள், வீழ்ந்துள்ள வீரர்தம் உடல்களோ கவிழ்ந்துவிட்ட படகுகளாம், வெட்டுண்ட கைகால்கள் வேலையின்றி மிதக்கின்ற துடுப்புக்களாம். சூழ்ந்துள்ள பிணக்குவியலின் நடுவில் சென்றேன். ஆழ்ந்தேன் கவலையில். அருமை மகனே, நீ போர்க்களத்து பிணமாகி வாழ்கின்றாயா அன்றி புறமுதுகிட்டோடி செத்து தொலைந்தாயா என துடித்தேன். வாழ்கின்றேன் அம்மா வீரனாக என்றொரு குரல் தாழ்கின்ற என் தலையை நிமிர்த்திற்றதாங்கே. குரல் வந்த திசை நோக்கி பறந்து போனேன். உள்ள உரம் வாய்ந்த மகனே, நீ எங்கே என்றேன். இங்கே என்றான். கண்டு கொண்டேன். வலம்புரி சங்கே என்றவாறே தவிடு கொண்டேன். கையில் தாங்கி போரிட்ட கேடயம் தரையில் கிடக்க அதில் தங்க மகன் மார்பில் அம்பு தாங்கி விழுந்து கிடந்தான். வெற்றி அம்மா வெற்றி என்றான் அவன். நெற்றியிலே முத்தமிட்டு என் நித்திலமே, போர் முனையில் உயிர் விட்டு மானம் காத்த தந்தைக்கு நேர் வழித்தோன்றலாய் வந்துதித்தாய், வாழ்க என்றேன். ஊடுருவுகிறதே மார்பில் அம்பு, வலி உனக்கு தாங்காதே மகனே என்றேன். அழுது விட்டேன். உண்மையா அம்மா? உன் கண்ணால் நீ கண்டு உரைக்கும் வரை நான் உணரவில்லை அம்மா என்றான். உயிர் விட்டான் மடி மீது போய்விட்டான் உயிரோடு. என்னை மட்டும் விட்டுவிட்டு ஊர் பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டு உண்பதற்கு பிடிவாதம் பிடித்த போது நான் ஓங்கிய கோல் கண்டு ஓடிய என் மகனா மார்பில் தாங்கிய கணையுடனே தாயகத்தை மீட்கும் போரில் தன் உயிரையும் தருவதற்கு துணிந்து நின்றான். என் உயிரே, என் மகனே, நீ வாழ்க என வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.